மகிழ்ச்சியான மகிழ்ச்சியாக வாழ்கிறதுக்கு நமக்கு என்ன த தடையாக இருக்குது அப்படின்னா, அந்த பழி வாங்குகிற உணர்ச்சி தான் தடையாக இருக்குது. பழி வாங்குகிற உணர்ச்சி இருந்துட்டாலே நம்மளால் மகிழ்ச்சியாக வாழவே முடியாது. அப்போ வந்து நீங்கள் பழி அப்போ பழி வாங்குகிற உணர்ச்சி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா, நான் வந்து டாக்டர் ஆவேன், இன்ஜினியர் ஆவேன், அல்லது இதெல்லாம் விட பழி வாங்குகிற உணர்ச்சி தான். ஒரு ஆடம்பரமான வாழ்க்கை, எல்லாமே பணக்காரராக வாழணும், யாருக்கோ நான் பதில் சொல்லணும், நான் யாருன்னு நிரூபிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பழி வாங்குகிற உணர்ச்சி தான் அது. எல்லாருக்குமே வாழ்க்கையில் எல்லாருக்குமே எதிரிகள் இருப்பாங்க, நண்பர்கள் இருப்பாங்க, எதிரிகள் இருப்பாங்க. அப்போ அவங்கள்ட்ட எதிரிகள்கிட்ட நான் யாருன்னு நிரூபிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம ஆடம்பரமாக வாழணும்னு நினைக்கிறோம், ஒரு பணக்காரங்களாக வாழணும்னு நினைக்கிறோம். அப்போ அது ஒரு பழி உணர்ச்சி தான். எதிரிகளை பழி வாங்குறதுக்காக நம்ம என்ன பண்ணுறோம், ஆடம்பரமாக வாழணும்னு நினைக்கிறோம். அல்லது நான் ஒரு இன்ஜினியர் ஆகணும், விஞ்ஞானிகளை விஞ்ஞானி ஆகணும் அப்படிங்கிறதுக்காக அப்படி ஆகணும்னு நினைக்கிறோம். யாரை யாரை எதிரிகளை நம்ம பழி வாங்குற பழி வாங்கணுங்கிறதுக்காக ஒரு பழி உணர்ச்சி. இது எல்லாமே பழி உணர்ச்சி தான். அப்போ பழி உணர்ச்சி நம்ம மனசில் இருக்கிற வரைக்கும் நாம் வந்து மகிழ்ச்சியாகவே வாழ முடியாது. நீ ஆடம்பரமாக வாழணுன்னா நிறைய பணம் சம்பாதிக்கணும். நிறைய பணம் சம்பாதிக்கணும்னா எப்போ பார்த்தாலும் தொழில் தொழில் தொழில், பணம் பணம் பணம்னு அலையணும். அப்போ நீ எப்படி மகிழ்ச்சியாக இருக்க முடியும்? குடும்பத்தோட நேரம் செலவழிக்க முடியாது. குடும்பத்தோட, குழந்தைகளோட, கணவனோட, மனைவியோடெல்லாம், நண்பர்களோட நேரம் செலவழிக்க முடியாது. தினமும் விளையாட முடியாது. ஆடல் பாடல் கதை சொல்கிறது இந்த மாதிரியான வாழ்க்கையே சாத்தியமில்லை. அதனால தான் இந்த உலகத்தில் பாருங்கள், யாருமே மகிழ்ச்சியாக வாழ்கிறதே இல்லை. ஆனால் எல்லாருமே ஆடம்பர மோகம் எல்லாருக்குமே இருக்குது. எல்லாருக்குமே ஆடம்பர மோகம் இருக்குது. ஆடம்பரமாக வாழணுங்கிற ஆசை இருக்குது. ஆனால் வந்து ஆடம்பரமாக வாழ்கிறவங்களும் சரி, ஆடம்பர மோகம் மனசில் இருந்தாலும் சரி, யாருக்குமே மகிழ்ச்சி என்பது இல்லை. இந்த இயந்திர அறிவியல் உலகில் மகிழ்ச்சிங்கிறது எது தெரியுமா? பெரிய வீட்டில் வசிக்கிறது, காரில் போகிறது, அப்புறம் நல்ல மட்டன் இதெல்லாம் நல்ல இறைச்சி உணவுகளை சாப்பிட்றது, இதுதான் மகிழ்ச்சியை. த விலை உயர்ந்த ஆடைகளை அணிவது, வாகனங்களில் பயணிப்பது, இது மாதிரி இந்த மா இதுதான் மகிழ்ச்சியே தவிர மற்றபடி அன்பு, பாசம், ஒரு பேசுகிறது, சிரிக்கிறது, காதலிப்பது, உடலுறவு, இது எல்லாம் மகிழ்ச்சியே கிடையாது. இங்கே இங்கே எது மகிழ்ச்சி? இயந்திர அறிவியல் உலகில் எது மகிழ்ச்சின்னா, பெரிய வீட்டில் வசிக்கணும், நல்ல ஆடை அணியணும், நிறைய சம்பளம் வாங்க சம்பளம் வாங்குற தொழில் செய்யணும், நிறைய பொருட்கள் பயன்படுத்தணும், உணவுகள் நல்ல விலை உயர்ந்த மாமிச உணவுகளை சாப்பிடணும், இந்த மாதிரி தான். மற்றபடி உறவு முறையில் வந்து இவங்க மகிழ்ச்சியாக இருப்பதற்கு இவங்க வாய்ப்பே கிடையாது. ஏன்னா இந்த இவங்க எது மகிழ்ச்சின்னு நினச்சிக்கிட்டு நினச்சிக்கிட்டு இருக்காங்களோ அந்த மகிழ்ச்சியை அடைவதற்காக இவங்க என்ன பண்ணணும், நிறைய பணம் சம்பாதிச்சாகணும். ஆடம்பரமாக வாழ்கிறது தான் மகிழ்ச்சின்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆடம்பரமாக வாழணும் அப்படின்னா நிறைய பணம் சம்பாதிச்சாகணும், எப்போ பார்த்தாலும் தொழில் தொழில்னு போகணும். நீ அப்போ மனிதர்கள்ட்ட வந்து நீ ஒரு ஃப்ரெண்ட்லியாக நட்பாக பழகுறதுக்கு நண்பர்கள், உறவினர்கள், குடும்பத்தம் குடும்பம் அப்படின்னு தினமும் விளையாடுறது இப்படியெல்லாம் இருந்தால் உன்னால் நிறைய பணம் சம்பாதிக்கவே முடியாது. அப்போ நீ ஆடம்பரமாக வாழவே முடியாது.
அப்போ இந்த உலகத்தில் எது மகிழ்ச்சின்னா உண்மையிலே, ஆனால் உண்மையிலே எந்த இயந்திர அறிவியல் உண்மையான மகிழ்ச்சிங்கிறது எது தெரியுமா? நண்பர்கள்ட்ட பேசுகிறதெல்லாம் ஒரு அளவு தான், அதெல்லாம் ஒரு அளவு. ஆனால் அதை விட மகிழ்ச்சின்னு இந்த உலகத்தில் இருக்கிற உண்மை என்னென்னா, நீ கார் வச்சுருக்கணும், பெரிய வீட்டில் இருக்கணும், ஒரு தகுதியான வீட்டிலையாவது இருக்கணும். அது ஒரு வாடகை வீட்டில் இல்லாமல் சொந்தமாக ஒரு வீடு வச்சுருக்கணும். அது பெரிய வீடாக இருக்கலாம், அது அவங்கவுங்க மகிழ்ச்சி. சிலருக்கு எனக்கு சிறிய வீடே போதுமானது, அதுவே எனக்கு மகிழ்ச்சி, அவங்கவுங்க திறமையை பொறுத்து. சிலருக்கு எனக்கு பெரிய வீடு அதுதான் மகிழ்ச்சி, கார் நிறையா இருக்கணும். சிலருக்கு கார் ஓட்ட காரெல்லாம் தேவையில்லைங்க அப்படின்னு தோணும், டூ வீலரே போதும்னு தோணும். இந்த மாதிரி இதுதான் மகிழ்ச்சி இந்த உலகத்தில். இந்த மாதிரி பொருட்கள், மிக்சி, கிரைண்டரு, டிவி, செல்ஃபோனு, இதுதான் இந்த உலகத்தில் மகிழ்ச்சி இந்த இயந்திர அறிவியல். மற்றபடி உறவுமுறை அடிப்படையாக கொண்ட மகிழ்ச்சியெல்லாம் இங்கே கிடையாது. பேசணும், சிரிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இங்கே வந்து மகிழ்ச்சியாக பார்க்கப்படவில்லை. பேசணும், சிரிக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், குடும்பத்தோடு இருக்கணும், கதை சொல்லணும், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. எல்லா பேசணும், சி மொபைல் ஃபோனை பார்த்து சிரிச்சிக்கலாம், அங்கே ஏதாவது காமெடி இருக்கும். சினிமா பார்த்து சிரிச்சிக்கலாம், அங்கே ஏதாவது நகைச்சுவை இருக்கும். எல்லாமே வந்து டிஜிட்டல் மகிழ்ச்சியாக இருக்கிறது. மகிழ்ச்சிங்கிறது வந்து மனிதர்கள் மனிதர்களை மகிழ்ச்சிப்படுத்தணுங்கிற விஷயம் இல்லை. இன்றைக்கி நம்மளை வந்து மகிழ்ச்சியாக வைத்து கொடுப்ப இயந்திரங்கள் தான், அதை தான் இயந்திரங்கள் கண்டுபிடிச்சி வச்சுருக்காங்க. நம்மளை மகிழ்ச்சி சிரிக்க வைப்பதற்காகவும் நம்மை அழ வைப்பதற்காகவும் டிவி, திரைப்படம், சினிமா இதெல்லாம் நம்மை சிரிக்க வைப்பதற்கு, அழ வைப்பதற்கு, இதெல்லாம் இந்த மாதிரி மகிழ்ச்சியோட தன்மை பாருங்கள். இந்த இயந்திர அறிவியல் எது மகிழ்ச்சின்னா, உங்களை மகிழ்ச்சியாக வைப்பதற்கு மனிதர்கள் தேவையில்லை, இயந்திரங்கள் தான் உங்களை மகிழ்ச்சியாக வைத்திருக்கும். மனிதர்கள் உங்களை மகிழ்ச்சியாக வைத்திருப்பார்கள் என்று எதிர்பார்க்காதீர்கள். நல்ல வீடு, காரு, ப பங்களா, நல்ல சாப்பாடு, நல்ல மாமிசம், இதுதான் இந்த இயந்திர அறிவியல் உலகில் மகிழ்ச்சி. மனிதர்கள் உங்களை மகிழ்ச்சியாக வச்சுருப்பாங்க அப்படி அப்படின்னு எதிர்பார்க்கவும் கூடாது அவங்க மேலே. ஏன்னா மனிதர்கள் மீது கோவப்பட்டு தானே இவங்க இதெல்லாம் உருவாக்குறாங்க. மனிதர்களை பழி வாங்குறதுக்காக தான் நான் டா பெரிய பணக்காரராக போகிறேன், மனிதர்களை ஒட்டுமொத்த மனிதர்களே இப்போ இந்த மனிதர்கள் இல்லாமல் என்னால் வாழ முடியும், இந்த மனிதர்கள் இல்லாமல் என்னால் மகிழ்ச்சியாக வாழ முடியும் அப்படின்னு தான் மனிதர்கள் மீது ஒரு பழி உணர்ச்சி. இந்த மனிதர்கள் இல்லாமல் என்னால் வாழ முடியும், சார்ந்திருக்கிறதுக்கு ஒரு ஈகோ, மனிதர்களை சார்ந்திருப்பதற்கு ஒரு ஈகோ, மனிதர்களின் உதவியோடு மகிழ்ச்சியாக வாழ்வதில் இந்த மக்களுக்கு ஒரு ஈகோ வந்துருச்சு, மனிதர்களுக்கு இது ஈகோ. அதனால் மனிதர்கள் உதவி இல்லாமல் அல்லது உறவினர்கள் உதவி இல்லாமல் என்னால் மகிழ்ச்சியாக இருக்க முடியும். எனக்கு தேவை வேலை வேணுமா, எனக்கு ஒரு எனக்கு வீடு கட்டணுமா, எனக்கு உறவினர்கள் உதவி தேவையில்ல, நண்பர்கள் உதவி தேவையில்ல, நான் பணம் கொடுத்தா எனக்கு வேலையாட்கள் கிடைப்பார்கள். அப்போ நான் பணம் கொடுப்பேன், பணம் கொடுத்துட்டு வந்துடுவேன். அவங்ககிட்ட வந்து உறவு முறை அடிப்படையாக கொண்டு நான் எந்த உதவியும் போய் கேட்க தேவையில்ல. பணம் கொடுத்தா எனக்கு எல்லாமே கிடச்சிரும். வேலை வேலையாட்கள் கிடைத்து விடுவார்கள், அப்போ நான் மனிதர்கள வந்து மனிதர்களை ப மனிதர்களை நான் நேசிக்கணுங்கிற அவசியமே இல்லை. மனிதர்களை நேசிக்காமலே எனக்கு எல்லா உதவியும் கிடைக்கும். ஆனால் மனிதர்களிடமிருந்து தான் கிடைக்கும். மனிதர்களை நான் நேசிக்கணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை. பணம் கொடுத்தா ஒரு இன்ஜினியர் பெரிய வீட்டையே கட்டி கொடுத்துருவார். நான் நன்றி சொல்ல வேண்டியது, அவர் கேட்குற பணத்தை கொடுத்தா போதும். அவர் மீது எனக்கு அன்புலாம் வராது. அந்த வீட்டை கட்டி கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் மீது எனக்கு அன்பெல்லாம் வராது. அந்த அந்த கொத்தனார் சித்தாள் மீது அன்பெல்லாம் வராது, அன்பு பாசம்லாம் வராது. பணம் கொடுத்தா போதும், அவங்க வீட்டை கட்டி கொடுத்துட்டு போயிட்டே இருப்பாங்க. அது மாதிரி உனக்கு ஒரு பெரிய ஆடை நெய் ஆடை வேணுமா, பணம் கொடுத்தா உனக்கு தேவையான ஆடை. அந்த நெசவாளி மீது உனக்கு அன்பு அன்பு ஏற்படாது, பாசம் ஏற்படாது. ஒரு மனிதர்களுடைய மனிதர்கள் மீது அன்பு இல்லாமல் எங்களால் வாழ முடியும். மனிதர்கள் மனிதர்கள் உதவி இல்லாமல், அதாவது மனிதர்களின் அன்பு இல்லாமல், பாசம் இல்லாமல், பாசம் ஏற்படாமல் இந்த உலகத்தில் வாழ முடியும். நீங்கள் ஒரு காரு, உங்களுக்கு அற்புதமான காரை தயார் பண்ணி கொடுக்குறாங்க, அவங்க மேலே உங்களுக்கு அன்பெல்லாம் தேவையில்லை. அந்த முதலாளி மேலே அவங்களுக்கு பணம் கொடுத்துட்டா போதும். அந்த மாதிரி முதலாளிக்கும் உங்களுக்கு பணம், நீங்கள் பணம் கொடுத்த பணத்தை வாங்கிட்டு அவர் காரை கொடுத்துருவார். அவருக்கும் உங்களுக்கு அவன் மேலே அன்பெல்லாம் கிடையாது கிடையாது. அப்படி அன்பு இல்லாமலே, மனிதர்களின் அன்பு இல்லாமலேயே நம்மளால் மகிழ்ச்சியாக வாழ முடியும் இந்த இந்த உலகத்தில். உங்களை சிரிக்க வைக்கிறதுக்கு மனிதர்கள் தேவையில்லை. மொபைல் ஃபோன், டிவி, சினிமாவும் இருக்குது. உங்களை ந நிம்மதியாக தூங்க வைக்கிறதுக்கு யாரும் மனிதர்கள் தாலாட்டு பாட தேவையில்லை. அதுக்கு வந்து ரே டிவி, ரேடியோலாம் இருக்குது. அதில் வந்து ஏதாவது பாட்டை போட்டு தூங்க வேண்டியதுதான். இந்த மாதிரி மனிதர்கள் மீது ஒரு பழி உணர்ச்சி, மனிதர்கள் மீது ஒரு கோபம், மனிதர்கள் இல்லாமல் எங்களால் வாழ முடியும் அப்படிங்கிற அந்த மனப்பான்மை, மனிதர்களை பழிவாங்குகிற அந்த மனப்பான்மை அடிப்படையாக கொண்டு தான் இந்த இயந்திர அறிவியல் உலகை இங்கே இயங்கிக்கிட்டு இருக்கு. பிறரை சார்ந்து வாழ்வதில் ஒரு ஈகோ, பிறரை அடிமைப்படுத்தி, மனிதர்களை அடிமைப்படுத்தி, மனிதர்கள் மீது அவங்களுக்கு அவ்வளோ ஒரு கோபம், பழி உணர்ச்சி. அதான் பாருங்கள், இந்த போர் நடக்கிறதுக்கெல்லாம் அதான் காரணம். ஒரு மனிதர்கள் மீதான பழி உணர்ச்சி தான் போர் நடப்பதற்கான காரணம். அதுதான் எல்லா வகையிலுமே வெளிப்படுது. நீ ஆடம் பணக்காரராக வாழணும்னு நினச்சாலும் அது மனிதர்கள் மீதான ஒரு கோபம்தான். நான் யாரும் நிரூபிச்சு காட்டுற மாதிரி. மனிதர்களை நேசித்தால் என்னாகும்? நீ வந்து மனிதர்களை நேசிக்க தொடங்கினால் என்ன ஆகும் அப்படின்னா, நீ ஆடம்பரமான வாழ்க்கை வாழ முடியாது. நீ பணம் நீ மனிதர்களை நே உன் நண் நண்பர்களை நேசிக்க ஆரம்பிச்சிட்டா என்ன ஆகும்? நண்பர்களோடு நேரம் செலவழிக்க ஆரம்பிச்சிருவ. ஒரு மனைவியை நேசிக்க ஆரம்பிச்சிட்டா என்னாகும்? மனைவிக்கு பணத்தை கொடுத்துட்டா போதும், வீட்டை கொடுத்துட்டா போதும், அவளுக்கு தேவையான அவளுக்கு தேவையான பொ பொருட்களை கொடுத்து விட்டால் போதும். அவளுக்கு தேவையான அன்பு என்பது உட்கார்ந்து பேசுறது கிடையாது. உட்கார்ந்து பேசுறதா இருந்தால் நீ ஒரு பெரிய ஆடம்பரம் பணத்தை சம்பாதிக்க முடியாது. ஒரு மனைவியோட உட்கார்ந்து மணிக்கணக்காக பேசுகிற அந்த அன்பு இருக்குல்ல, அப்படி ஒரு அன்பு வந்து இன்றைக்கி பெண்களுக்கு இது பெண்களுக்கும் தேவையில்லை, ஆண்களுக்கும் அது தேவையில்லை. அப்படியெல்லாம் இருந்துட்டால் நீ பணத்தை சம்பாதிக்க முடியாது. உண்மையான அன்புங்கிறது உட்காந்து பேசுகிறது, பழகுறது, அதுதான் உண்மையான அன்பு. அப்போ அந்த உண்மையான அன்புக்கு நீ ஆசைப்பட்டால் நீ உனக்கு பணம் பொருள்லாம் உனக்கு கிடைக்காது, பணத்தை சம்பாதிக்க முடியாது. அப்போ மனிதர்கள் மீது உனக்கு ஒரு வெறுப்பு இருக்கணும். அப்போ தான் மனிதர்களை மறந்துவிட்டு நீ வந்து உன் பணம் பணம்னு அலைய முடியும்.
நீ மனிதர்களை நேசிக்க ஆரம்பிச்சிட்டா உன் ஃப்ரெண்டோட ஒரு மணி நேரம் செலவிடுவ, உன் ஒய்ஃபோட குடும்பத்தோட ஒரு மணி நேரம் செலவிடுவ. இப்படி பா பிடிச்சவங்ககிட்டலாம் ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் செலவிட்டால் உனக்கு பணத்தை சம்பாதிக்கிறவங்கிற அந்த ஆர்வமே வராது. அப்போ மனிதர்களை நீ நேசிக்கக்கூடாது. மனிதர்கள் மீது ஒரு கோபத்தோடு இரு, மனிதர்கள் மீது ஒரு பழி உணர்ச்சியோடு இரு. அப்போ தான் இந்த மனிதர்களை மறந்துவிட்டு பணம் பணம்னு ஓட முடியும். அப்போ தான் ஆடம்பரமான வாழ்க்கையை அமைத்து கொள்ள முடியும். இந்த பொருட்களை எல்லாம் வாங்கி பயன்படுத்த முடியும். ஏன்னா இந்த இயந்திர அறிவியல் உலகில் மகிழ்ச்சி என்பது பேசுவதோ சிரிப்பதோ அல்ல, அன்போ பாசமோ கிடையாது இந்த இயந்திர அறிவியல் உலகில். இந்த இயந்திர அறிவியல் உலகில் அன் மகிழ்ச்சியான வாழ்க்கை என்ன என்பது என்னவென்றால், நல்ல இறைச்சி உணவுகளை சாப்பிட்றது, பெரிய காங்கிரீட் வீடுகளை வசிப்பது, டிவி, மொபைல் ஃபோன், இயந்திரங்களை, காரு இதெல்லாம் வாங்குறது, இன்னும் வீட்டில் வந்து வேலை செய்வதற்கு மனிதர்களை அடிமைகளாக வேலைக்கு அமர்த்துவது. இப்படி தான் இதுதான் மகிழ்ச்சி. இதுதான் வந்து இந்த இயந்திர அறிவியல் உலகத்தின் மகிழ்ச்சியை மகிழ்ச்சியாக வாழ்வதற்கான விதிமுறை. இதை இது வந்து ஏதோ சும்மா சொல்கிறேன், இது சரியான விதிமுறை. இது இந்த இயந்திர அறிவியல் உலகில் நீங்கள் வந்து நாலு பேர்கிட்ட பேசணும், பழகணும், அன்பு செலுத்தணும், அன்புக்காக ஏங்கணும் அப்படின்னு குழப்பிக்கிட்டு இருக்காதீங்க. நீங்கள் குழம்பி தான் போவீங்க. நீங்கள் ஜெயிச்சு இந்த உலகத்தில் உங்களால் வாழவே முடியாது. இந்த உலகத்தில் நீங்கள் வாழணுன்னா இந்த உலகத்தில் மகிழ்ச்சியான வாழ்க்கைன்னா என்ன அப்படின்னு தெளிவாக புரிஞ்சுக்கணும். பணம், பணத்தை கொண்டு பொருளை வாங்கு, வீட்டை கட்டு, அது சின்ன வீடோ பெரிய வீடோ ஒன்று, காரு, உனக்கு தேவையான ஒரு டூ வீலர் இருந்தால் டூ வீலர், கார் வேணுன்னா கார் வாங்கிக்கோ. இதுதான் மகிழ்ச்சி. பொருட்கள், மிக்சி, கிரைண்டர் அதெல்லாம் வாங்கி போடு, இதுதான் மகிழ்ச்சி. நல்ல மாமிசம், இதுதான் மகிழ்ச்சி. இதுதான் மகிழ்ச்சி. இந்த வாழ்க்கைக்காக தான் பணம் பணம்னு அலைஞ்சாதான், நீ பணம் பணம்னு அலைஞ்சாதான் இந்த வாழ்க்கையை, அதாவது இந்த இயந்திர அறிவியல் உலக மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ முடியும். அப்படி இல்லாமல் குடும்பத்தோட நேரம் செலவழிக்கிறேன், மனைவியோட நேரம் செலவழிக்கிறேன், கணவனோட நேரம் செலவழிக்கிறேன், குழந்தைகளோட நேரம் செலவழிக்கிறேன், அப்பா அம்மாவோட நேரம் செலவழிக்கிறேன், நண்பர்களை பார்த்தா அவங்ககிட்ட ஒரு அரை மணி நேரம் பேசணும் அப்படின்னு நீ ஒரு நோக்கத்தோடு அலைஞ்சினா நீ பணம் பணம்னு சம்பாதிச்சுக்கிடவே மாட்ட. அப்போ இந்த இயந்திர அறிவியல் பணம் இல்லைன்னா உன்னால் ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ நீ இப்போ எந்த இயந்திர அறிவியல் உலகில் உன்னால் மகிழ்ச்சியாக வாழ முடியாது. அப்புறம் பார்த்தா உன்கிட்ட பணம் இல்லைன்னா நீ எதை உண்மைன்னு நினச்ச உறவு, உறவு முறை, குடும்பத்தினர், நண்பர்கள், அப்பா அம்மா கூட உன்னை மதிக்க மாட்டாங்க. பணம் இருந்தால் தான் அப்பா அம்மா மதிப்பாங்க, பணம் இருந்தால் தான் நண்பர்கள் மதிப்பாங்க, பணம் இருந்தால் தான் கணவனை மனைவியை மதிப்பாங்க, பணம் இருந்தால் தான் பிள்ளைகள் கூட மதிப்பார்கள். ஆக பணத்தை தேடு, அன்பை தேடாதே. பணத்தை தேடுவதும் பணத்தால் பொருட்களை வாங்கி குவிப்பதும், காரு, வீடு இப்படியெல்லாம் வாங்கி குவிக்கிறது, உயர்தரமான உணவுகள், அதுதான் இந்த இயந்திர அறிவியல் உலகத்தில் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கான விதிமுறை. அப்போ இது வந்து உண்மையா அப்படின்னா இது வந்து அறியாமை. அப்போ அறியாமை தான் இங்கே உண்மையாக இருக்குது, நடைமுறையாக நடைமுறை யதார்த்தமாக இருக்கிறது. அறியாமை இது ஒரு மூட நம்பிக்கை. அன்பு பாசம்தான் உயர்வானது. இந்த உலகத்தில் நீ மனிதர்களை புறக்கணித்து விட்டு நீ காரு பங்களா எப்படி போனால் உன் உடம்புல நோய் வந்துடும்.
நோய் தான் வரும். அன்பு பாசம் அப்படின்னு சந்தோஷமாக இருந்தால் தான் நோய் வராது அப்படின்னா இங்கே நோய் வருவது தான் விதிமுறையாக இருக்கிறது. நோய் வருவது என்பது வரவேற்பிற்குரியதாக இருக்கிறது, சரியாக இருக்குது. நோயாளியாக வாழ்வது தான் இங்கே வந்து சரியான நடைமுறையாக இருக்கிறது. இந்த இயந்திர அறிவியல் உலகில் ஆரோக்கியமாக வாழ்வது சரியான அணுகுமுறையாக இல்லை, சரியான புரிதலாக இல்லை. தவற நோயாளியாக வாழ்வது தான் நீ சரியான ஒரு புரிதலோடு இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்கிற. அதனால் நோயாளியாக வாழ்ந்தால் தான் உன்னால் வந்து பிறர் மீது, நோயாளிகளுக்கு ஒரு சுயநலம் இருக்கும், ஒரு அன்பு பாசம் எதுவுமே இருக்காது. அவங்க தான் பணத்தை பணம் பணம்னு அலைவாங்க. பணம் பணம்னு அலைஞ்சனால தான் அவங்களுக்கு அந்த நோயே வந்துச்சு முதல்ல. ஏன் நோய் வந்தது? பணம் பணம்னு அலைஞ்சனால தான் அவங்களுக்கு எப்போ பார்த்தாலும் பணம் பணம்னு அலைஞ்சாங்க. அதனால தான் அவங்களுக்கு நோயே வந்தது. நோய் வந்துருச்சுன்னா அப்புறம் அன்பு பாசம் எதுவுமே இருக்காது. திரும்பவும் அவங்க பணம் பணம்னு தான் அலைவாங்க. ஒரு வலைக்குள்ளே மாட்டிக்குவாங்க, அன்பு பாசமற்ற ஒரு வலைக்குள். இந்த இயந்திர அறிவியல் உலகம் மனிதர்களை நோயாளியாக ஆக்குவதற்காகத்தான் சபதம் ஏற்ப ஏற்றுக்கொண்டு செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். மனிதர்களை எப்படியாவது அழிக்கணும், மனிதர்களை நோயாளி ஆக்கணும், மனிதர்களின் சந்தோஷத்தை கொலைக்க வேண்டும், மனிதர்கள் சந்தோஷமாக வாழ்ந்துடக்கூடாது அப்படிங்கிறத நோக்கமாக கொண்டு தான் இந்த இயந்திர அறிவியல் உலகமே செயல்பட்டு கொண்டிருக்கிறது. மனிதர்களை ஏதாவது ஒரு வகையில் அவங்க வந்து நேரடியாக முதல்ல வந்து நேரடியாக அழிச்சிக்கிட்டு இருந்தாங்க கடந்த காலங்களில். ஒரு முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடிலாம் போருங்கிற பேரில், இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி போருங்கிற பேரில் நேரடியாக ஒருத்தர் ஒருத்தர் வெட்டிக்கிட்டு செத்துக்கிட்டு இருந்தாங்க. போரிடு, அதுதான் வீரம், ஆஹா ஓஹோ, மா மா மாவீரர் அவர் தான், போரிட்டு நெஞ்சில் கு நெஞ்சில் கத்தியால் குத்துப்பட்டு சாகணும் அப்படின்னு பிரெயின் வாஷ் பண்ணி மனிதர்களை அழிக்கணும். அதாவது மனிதர்களே மனிதர்களை அழிக்கணும், அதுதான் அவருடைய நோக்கமாக இருந்துச்சு. அதனால் வந்து அப்புறம் பார்த்திங்கன்னா சரி இப்போ பார்த்திங்கன்னா நேரடியாக போரிடுவதற்கு யாருமே தயாராக இல்லை. மனிதர்களுக்கு பயம் வந்துருச்சு, தனக்குள்ளே இருக்கிற பயத்தை ஒத்துக்கிட்டாங்க. இன்றைக்கி வந்து சரி நேரடியாக இவர்களை அழிக்க முடியாது, சரி குறைஞ்ச இவர்களுடைய வாழ்க்கையில் உள்ள மகிழ்ச்சியாவது அழிச்சிடலாம் அப்படின்ட்டு தான் நீ டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், ஒரு லட்சியம் இருக்கணும், பணத்து பண பணக்காரர் ஆகணும், இந்த மாதிரி போகும்போது என்ன ஆகுது, நீ வாழ்ந்தும் பிரயோஜனம் கிடையாது. பணம் பணம்னு போய் கடைசியில் வாழ்ந்தும் பிரயோஜனம் கிடையாது. கடைசியில் நோய் வந்துடும். இந்த பணத்தை வச்சு எல்லா கட்டுப்பாடு இல்லாத ஒரு வாழ்க்கை, எதெல்லாம் எல்லாத்தையும் நீ சாப்பிட்டுட்டு இருப்ப, கடைசியில் நோய் வந்துடும். கடைசியில் க உணவு கட்டுப்பாடு இருந்தால் தான் நீங்கள் உயிரோடு வாழ முடியும், இல்லைன்னா இந்த மருந்து சாப்பிடுங்க, என்ன வேணாலும் சாப்பிடுங்க, இந்த மருந்தையும் சேர்த்து சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் அவங்க வந்து என்ன ஆகுது, மகிழ்ச்சியாக வாழ முடியாத ஒரு நிலைமைக்கு போயிடுவாங்க. அப்போ இதைத்தான் இதுதான் இந்த இயந்திர அறிவியல் உலகின் நோக்கமே. யாரும் மகிழ்ச்சியாக வாழ்ந்துடக்கூடாது, அதுதான் இந்த இயந்திர அறிவியல் உலகின் நோக்கமாக இருக்கிறது. மனிதர்கள் மகிழ்ச்சியாக வாழ்ந்துடக்கூடாது, அவங்கள நேரடியாக கொல்லு, இல்லைன்னா மறைமுகமாக அவங்க வாழ்க்கையில் உள்ள மகிழ்ச்சியாவது மகிழ்ச்சியாவது அழிச்சிரு. இதுதான் இந்த இயந்திர அறிவியல் உலகில் மனிதர்களின் நோக்கமாக இருக்கிறது. அதனால் அப்போ நம்ம அதுக்கு பொருத்தமாக தான் வாழ வேண்டியிருக்கு. அதற்கு பொருத்தமாக ஒரு வாழ்க்கை வாழ வேண்டியிருக்கிறது. அப்போ எப்படி நீங்கள் வந்து எப்படி ஆரோக்கியமாக வாழ போகிறீங்களா, இல்லை நோயாளியாக வாழ போகிறீங்களா? இந்த ஆடம்பரமாக வாழ்கிறதே ஒரு பழி உணர்ச்சி தான். அப்போ நீங்கள் நல்லா பழி உணர்ச்சி இல்லாமல் எளிமையாக வாழணும்னு ஆசைப்படணும். அப்போ தான் சிரிக்கணும், பேசணும், அன்பு செலுத்தணும். அன்புக்காக ஆசைப்படுறவங்க என்ன பண்ணணும் தெரியுமா? ப பழி உணர்ச்சி சுத்தமாக இருக்கக்கூடாது. எளிமையாக வாழ ஆசைப்படணும். ஒரு சிறிய வீடு, எளிமையான வாழ்க்கை, அப்புறம் உடல் ஆரோக்கியத்தை நோக்கமாக கொண்டு ஒரு உணவு முறை. இந்த பெரிய பங்களா கட்டுறது இந்த மாதிரிலாம் யோசிச்சா நீங்கள் பேச மாட்டீங்க, ஒரு அன்பாக பேச மாட்டீங்க. பேசுவீங்க, எப்படி பேசுவீங்கன்னா பணத்தை சம்பாதிப்பதற்காக தொழில் நோக்கமாக கொண்டு பேசி கொண்டிருப்பீர்கள். அதனால் சிறிய வீட்டில் வசிக்க வேண்டும், எளிமையாக வாழ வேண்டும். அன்பு பாசம் அதுதான் இருந்தால் நீங்கள் நல்லா பேசுவீங்க. அன்பை அடிப்படையாக கொண்டு பேசுவீங்க, அன்பை அடிப்படையாக கொண்டு நல்லா சிரிப்பீங்க. அது ஒரு இன்பம். அப்போ இந்த இன்பம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா, அதாவது உண்மையான இன்பம் இதுதான். பேசுகிறது, சிரிக்கிறது, ஆடுறது, நடனம் ஆடுறது, விளையாடுறது, இந்த இன்பம் உங்களுக்கு வேணும்னா பணத்தின் மீதான ஆசையை குறைச்சிக்கோங்க. எந்த இன்பம் உங்களுக்கு வேணும்? காரு, பங்களா, வீடு, மொபைல் ஃபோன், டிவி, இந்த மாதிரி இன்பம் உங்களுக்கு வேணுமா? அல்லது நல்லா பேசுகிறது, சிரிக்கிறது, சந்தோஷமாக இருக்கிறது, கலகலன்னு பேசி சிரித்து சந்தோஷமாக இருக்கிறது, இந்த இன்பம் வேணுமா? அப்போ ரெண்டாவது இன்பம் உண்மையானது. இந்த காரு, பங்களா, வீடெல்லாம் பொய்யானது, செயற்கையானது, இடையில வந்தது. சிரிக்கிறது, பேசுகிறதுலாம் மனிதன் இருக்கிற வரைக்கும் உண்மையான இன்பமாக அது இருக்கும். அப்போ ரெண்டாவது இன்பம் இருக்குல்ல, பேசுகிறது, சிரிக்கிறது, அன்பாக இருப்பது, நேசிப்பது, இந்த இன்பம் வேணும்னா நீங்கள் எளிமையாக வாழணும். ஆடம்பரமாக வாழணும்னு நினைக்கக்கூடாது. மனசில் பழி உணர்ச்சி இருக்கவே கூடாது. நீ ஆடம்பரமாக வாழ்ந்தால் உனக்கு பழி உணர்ச்சி இருக்குன்னு அர்த்தம். எளிமையாக வாழ்ந்தால் உனக்கு பழி உணர்ச்சி இல்லைன்னு அர்த்தம். ஏன்னா நீ பணக்காரராக வாழணுங்கிறதே யார்கிட்டயோ ஒன்றை நிரூபிக்கிறதுக்காக தான் நீ பணக்காரராக ஆகணும்னு நினைக்கிற. இன்ஜினியர் ஆகணும், டாக்டர் ஆகணும். டாக்டர் ஆகணுங்கிறதும் அது பணக்காரராக ஆகிறதுக்காக தான் நீ இன்ஜினியரிங், டாக்டர்லாம் தேர்ந்தெடுக்கிற. நீ பணம் நீ இன்ஜினியர் ஆகணும் அப்படிங்கிறது உன்னுடைய நோக்கமாக இருந்தால் கண்டிப்பாக உன்னுடைய நோக்கம் பணக்காரர் ஆகணுங்கிறது தான். ஏன்னா இப்போ அந்த வேலையை பார்த்தா உனக்கு நிறைய பணம் கிடைக்கும் அப்படின்னு நினச்சனால தான் நீ அதை தேர்ந்தெடுக்கிற. அதனால் ஒரு தொழிலை ஏன் டாக்டர் தேர்ந்தெடுக்கிறாங்க? டாக்டர் ஆனால் நிறைய சம்பாதிக்கலாம், ப பணக்காரர் ஆகலாம். அப்போ உன்னுடைய எதிரிகள்கிட்ட நாம் யாருன்னு நிரூபிக்கலாம். நான் யார் தெரியுமா? நான் டாக்டர், நான் வசதி, எவ்வளோ வசதி. அப்போ நிரூபிக்கிறதுக்காக தான் பழி உணர்ச்சி. அப்போ மனிதர்களை நீ ஒரு கோபமாக தான் பார்க்குற. மனிதர்களை ஒரு கோபமாகவும் மனிதர்களை எதிரியாகவும் தான் நீ பார்க்குற. ஒரு உறவாக நீ பார்க்கல. அப்போ நீ உறவாக பார்க்கணும். அப்போ தான் நல்ல பேச்சு, அன்பாக பேசுகிற திறன் அப்போ தான் வரும். நேசிக்கிற திறன் எப்போ வரும்? நீ உறவாக பார்க்கணும், ஒரு எதிரியாக பார்க்கக்கூடாது. அப்படின்னா என்ன பண்ணணும்? உனக்கு பழி உணர்ச்சி சுத்தமாக இருக்கக்கூடாது. மனிதர்களை எதிரியாக பார்க்குறேன்னா நீ பழி உணர்ச்சியோடு பார்க்குறேன்னு அர்த்தம். அதனால தான் நீ டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், பெரிய பணக்காரர் ஆகணும், விஞ்ஞானி ஆகணும் அப்படின்னு ஆசைப்படுறதுக்கு எல்லாமே, தமிழ்நாட்டின் முதல்வர் ஆகணும், இந்த நிலத்தை நான் இப்போ கைப்பற்றணும், அதெல்லாம் எல்லாமே த எதிரிகளை பழி வாங்குறதுக்காக.
பழி வாங்குகிற உணர்ச்சி அதெல்லாம் இல்லாமல் அன்பு, பாசம், பழி வாங்குகிற உணர்ச்சியே இருக்கக்கூடாது. எளிமையாக வாழணுன்னா உனக்கு பழி எளிமையாக வாழ ஆரம்பித்தாலே உனக்கு வாழணுங்கிற நோக்கம் வந்துட்டாலே உனக்கு பழி வாங்குகிற உணர்ச்சியே இருக்காது. அதுவே நீ பணக்காரராக வாழணும்னு ஆரம்பிச்சிட்டா உனக்கு பழி வாங்குகிற உணர்ச்சி வந்துடும். பழி வாங்குகிற உணர்ச்சி இருந்தால் தான் உனக்கு பணக்காரராக வாழணுங்கிற ஆசையே வரும். அதனால் நம்ம வந்து எது நமக்கு தேவைன்னு முடிவு பண்ணிக்கணும். நல்லா பேசி சிரித்து சந்தோஷமாக இருக்கிற வாழ்க்கையே தேவையா, இல்லை வந்து டிவி, மொபைல் ஃபோன், பெரிய பெரிய காங்கிரீட் கட்டடம், காரு, பங்க அது உங்களுக்கு தேவையா? எந்த சந்தோஷம் உங்களுக்கு தேவை அப்படின்னு முடிவு பண்ணிவிட்டு, அந்த காரு பங்களான்னா ஆடம்பரமாக வாழணும். ஆனால் பேசுகிறது சிரிக்கிறது அதெல்லாம் அதில் வாய்ப்பு கம்மி. பேசுகிறது சிரிக்கிறதுக்கு இந்த ஆடம்பரமான வாழ்க்கையை லட்சியமாக கொள்வது கம்மி. அதே எளிமையாக நீ வாழ்ந்தீங்கன்னா, எளிமையாக வாழ்றீங்கன்னா உங்களுக்கு பழி வாங்குகிற உணர்ச்சி இருக்கக்கூடாது. எளிமையாக இருந்தாலே உங்களுக்கு பழி வாங்குகிற உணர்ச்சி இருக்காது. அப்புறம் நல்லா பேசுவீங்க. எளிமையாக வாழ்ந்தால் நல்லா பேசி சிரிப்பீங்க, நல்லா சந்தோஷமாக இருப்பீங்க, அன்பாக பேசுவீங்க, மன்னிக்கிற குணம் இருக்கும். எளிமையாக வாழ்கிறவர்களுக்கு மன்னிக்கின்ற குணம் அதிகமாக இருக்கும். அந்த உள்நோக்கம், வன்முறை உணர்ச்சி, பழி வாங்குகிற உணர்ச்சியெல்லாம் சுத்தமாக இருக்காது. அதனால் இப்போ அப்போ உடம்பும் ஆரோக்கியமாக இருக்கும். பழி வாங்குகிற உணர்ச்சி, வன்முறை உணர்ச்சி தான் நோய்களுக்கு காரணம். நம்ம மனசில் யாரையா பழி வாங்கணும், நிம்மதி இல்லாமல் பழி வாங்கி ஆகணும் அப்படின்னு அந்த நிம்மதி இல்லாமல் மனசில் தூக்கம் இல்லாமல் கடைசியில் நோயே வந்துடும். அப்போ பழி வாங்குகிற உணர்ச்சி நாம் இழந்தால் தான் நிம்மதியாக தூங்க முடியும். அப்போ நீங்கள் பழி வாங்குகிற உணர்ச்சி இருக்கக்கூடாது, நிம்மதியாக தூங்கணும், நல்லா பேசணும், சிரிக்கணும், அன்பாக பேசணும், நேசிக்கணும் அப்படின்னா எளிமையான வாழ் அன்பு, பாசம், உடல் ஆரோக்கியம், நல்லா பேசணும், சிரிக்கணும் அப்படின்னு நினச்சா எளிமையான வாழ்க்கைக்கு ஆசைப்படணும். எளிமையான வாழ்க்கையில் நாம் யாருன்னு நாம் நிரூபிக்கணும் அப்படின்னா அங்கேயும் நிரூபிக்கிறது இருக்குது. நாம் யாருன்னு நிரூபிக்கணும். எளிமையான வாழ்க்கைங்கிறது அதுலேயும் ஒரு நிரூபிக்கிறது இருக்குது. நீ எளிமையான வாழ்க்கை வாழும்போது நீங்கள் உங்களை எப்படி நிரூபிப்பீங்க? அப்புறம் பிறரை நேசிப்பது, பேசுகிறது, சிரிக்கிறது, இப்படி தான் நீங்கள் உங்களை நிரூபிச்சாகணும். உடம்பு ஆரோக்கியமாக வச்சுக்கிறது, இப்படி தான் நீங்கள் உங்களை நிரூபிக்க முடியும் எளிமையான வாழ்க்கையில். அதுவே நீங்கள் ஆடம்பரமான வாழ்க்கையில் உங்களை எப்படி நிரூபிப்பீங்க? கார் வாங்குவீங்க, பங்களா வாங்குவீங்க, பெரிய வீடை கட்டுவீங்க, mobile phone, fridge, washing machine அப்படி அதெல்லாம் வாங்குவீங்க. வீட்டில் ரெண்டு மூணு வேலைக்காரங்களை வைப்பீங்க. இதன் மூலம் நீங்கள் உங்களை மற்றவங்ககிட்ட நிரூபிப்பீங்க உங்கள்கிட்ட. அதனால் அதுக்காகவே நீங்கள் நிறைய பணத்தை சம்பாதிப்பீங்க. அதெல்லாம் இல்லாமல் உங்களால் நிறைய பணத்தை சம்பாதிக்க முடியாத போது நீங்கள் உங்களை மற்றவங்ககிட்ட எப்படி நிரூபிப்பீங்க? உங்களால் நிறைய பணம் சம்பாதிக்க முடியாது அப்படிங்கும்போது நீங்கள் ம உங்கள் உங்களை மற்றவங்ககிட்ட எப்படி நிரூபிப்பீங்க? ஒரு சின்ன வீடு சின்ன வீடு நிறைய பேசுகிறது, அன்பு செலுத்துவது, பாசமாக இருப்பது, நல்லா சிரிப்பது, அழுவது, உணர்ச்சிபூர்வமாக ஒரு வாழ்க்கை வாழ்வது, இது இதன் மூலமாக பிறரிடம் நீங்கள் உங்களை நிரூபிக்க முயற்சி செய்வீர்கள். அப்போ எளிமையாக வாழ்வதற்குள்ள அதுதான் சரியான நடைமுறை. அதுதான் உடம்பு ஆரோக்கியத்துக்கு, உடலில் நோய் இல்லாமல் வாழ்வது. இதன் மூலம் நீங்கள் உங்களை நிரூபிப்பீர்கள். ரெண்டாவது தான் சரியான. முதல் இது முதல் ஆடம்பரமாக வாழ்ந்து உங்களை நிரூபிக்கணும்னு நினச்சிங்கன்னா நோயாளி ஆகிடுவீங்க. பணம் பணம்னு அலைஞ்சு கடைசியில் நோயாளி ஆகிடுவீங்க.